ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்திః பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ கணேசாய நமஹ. வணக்கம். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகரின் பெருமைகளையும் வழிபாட்டு முறைகளையும் அபூர்வ மந்திரங்களையும் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். மிக சிலரே அறிந்திருக்கக்கூடிய விஷயங்களையும் இங்கே பதிவிடுறேன். விநாயகர் என்றாலே நாம் அனைவரும் விரும்பியவற்றை விரைவில் நமக்கு அருள்பவர்னு அர்த்தம். நாம செய்யக்கூடிய அனைத்து பூஜைகளிலும் முதலில் விநாயகரை வணங்கிவிட்டு தான் ஆரம்பிப்போம். ஏன்னா ஞானம், செல்வம், வெற்றி, ஆரோக்கியம் எல்லாத்தையும் தருபவர் அவர்தான். விநாயகர் பிறந்த கதை நம்ம அனைவருக்குமே தெரியும். ஆனா கணேசர் ஒரு கீதை சொல்லியிருக்காரு தெரியுமா? ஆமாங்க. எப்படி ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு ஸ்ரீ பகவத்கீதையை உபதேசம் பண்ணினாரோ அதே போல கஜானனன் அரசன் வரேணியனுக்கு கணேச கீதை உபதேசம் செஞ்சிருக்காரு. பொதுவாக விநாயகர் பற்றிய குறிப்புகள் கணேச புராணத்தில் தான் இருக்கு. இது ஒரு உப புராணம். இத உபாசனா காண்டம்னு கிருத காண்டம்னு இரண்டா பிரிச்சு இருக்காங்க. உபாசனா காண்டத்துல 92 அத்தியாயங்கள் இருக்கு. அதே போல கிருத காண்டத்துல 155 அத்தியாயங்கள் இருக்கு. உபாசனா காண்டத்துல 46வது அத்தியாயத்துல தான் கணேசருடைய சகஸ்ரநாமாவளி என்று சொல்லக்கூடிய 1000 நாமாக்கள் இருக்கு. கிருத காண்டத்துல தான் கணேச கீதை இருக்கு. விநாயகருக்கு 32 ரூபங்கள் இருக்கு. இதில் ஒவ்வொரு கணபதியும் இருக்கக்கூடிய நிலை, ஆபரணம், உடை, மந்திரங்கள், அதன் பலன்கள் எல்லாமே மாறுபடும். பிரணவமூர்த்தியான விநாயகரின் உடலில் நவகிரகங்கள் அடங்கியிருக்கின்றன. விநாயகரை வழிபட்டாலே நவகிரகங்களையும் வணங்கிய பலன் உண்டு. சாஸ்திரப்படி விநாயக பெருமான் எங்கே இருக்கார் தெரியுமா? விநாயக பெருமான் karumbu charu சமுத்திரத்தில் இருக்காரு. அவரை வணங்கக்கூடிய நேரம் என்பது பிரம்ம முகூர்த்த வேலை என்று சொல்லக்கூடிய அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. அந்த நேரத்தில் தான் நாம கணபதி ஹோமம் செய்கிறோம். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வணங்கினா பலன் மிக அதிகம். சீக்கிரமே அதோடைய பலனை நாம அனுபவிக்கலாம். அவருக்கு உகந்த நாட் அப்படின்னு பார்த்தோம்னா chaturthi thithi. ஒரு மாசத்துல வரக்கூடிய வளர்ப்பிறை சதுர்த்தி திதியும் theipirai chaturthi திதியும் இவருக்குடைய பூஜைக்குரிய நாட்களாகும். மோதகம், கரும்பு, அவல், நெல் பொரி, தேங்காய், வாழைப்பழம், எள்ளுருண்டை ஆகியவை இவருக்கு மிகவும் பிடித்த நைவேத்தியங்கள். இனி கணேசருக்குரிய மந்திரங்களை பார்ப்போம். ஓம் கம் கணபதியே நமக. இதை தினமும் 108 முறை பாராயணம் பண்ண நம்மிடையே உள்ள எதிர்மறை எண்ணங்கள் விலகி நேர்மறை எண்ணங்கள் உருவாகும். அடுத்து கணபதி மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. இது மிகவும் சக்தி வாய்ந்த சப்த அதிர்வுகளை உடைய மந்திரம். அடுத்து ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. இது குழந்தைகளின் புத்தி கூர்மைக்கும் நல்ல ஞாபக சக்திக்கும் சொல்ல வேண்டிய மந்திரம். அடுத்து ஓம் ஸ்ரீம் கம் சௌபாக்கிய கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானய நமக. இது எந்த ஒரு புதிய செயலிலும் வெற்றி பெற கூற வேண்டிய மந்திரம். அடுத்து ஓம் கணேச ருணம் சித்தி வரேண்யம் ஹூம் நம பட். இது வாழ்வில் வளமையும் செல்வ செழிப்பும் பெற கூற வேண்டிய மந்திரம். ஸ்ரீ வைத்தியநாதம் கணநாதநாதம் பாலாம்பிகைநாதம் அலம் குஜர்த்த சதா பிரபத்யே சரணம் பிரபத்யே முதே பிரபத்யே சிவலிங்க ரூபம். இது நோய் தீர்க்கும் ganapathy manthiram. அடுத்து நாம் பார்க்க இருப்பது மிகவும் அபூர்வமான விசேஷமான விநாயகரின் ரூபம். இது para pattarika ஸ்ரீ லலிதாம்பிகையை உபாசிக்கக்கூடிய srividhya உபாசகர்களால் உபாசனை செய்யக்கூடிய sri vancha kalpalatha ganapati. வாஞ்சா என்றால் ஆசைகள், கற்பக விருட்சம் போன்று கேட்டதை அருளுபவர்னு அர்த்தம். இவருடைய தியான ஸ்லோகத்துல இவருடைய உருவ அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கழுத்துக்கு மேலே யானை முகமும் கழுத்துக்கு கீழே ஸ்திரீ ரூபமான லலிதாம்பிகை உடல் அமைப்பும் உடையதா இருக்கு. 12 கைகள் இருப்பதாகவும் அந்த கைகளில் மாதுளை, கதை, கரும்பு, தாமரை, பாசம், நீலோத்பல பூ, நெற்கதிர்கள், தந்தம், சக்கரம், திரிசூலம், மாலை போன்றவற்றை ஏந்தி இருப்பதாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. இந்த கணபதியை வீட்டில் வைத்து பூஜிப்பதால் பல விசேஷ பலன்களை பெறலாம். வட இந்தியாவில் இந்த கணபதியின் உபாசனையை பலரால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இவரின் மந்திரம் ரகசியங்களுள் ரகசியமானது. இந்த ரூபத்தில் தாயும் சேயுமான லலிதாம்பிகையும் விநாயகரையும் ஒரு சேர பூஜிக்கிறோம். இவருடைய மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த 3 மந்திரங்களின் தொகுப்பாகும். ganapathy mandiram, சௌபாக்கிய பஞ்சதசி மந்திரம் மற்றும் காயத்ரி மந்திரத்தை உள்ளடக்கியது. அந்த மந்திரமானது ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் ஐம் கயேயி ல ஹ்ரீம் தத்சவிதுர் வரேண்யம் கணபதயே க்ளீம் ஹசக ஹசல ஹ்ரீம் பர்கோ தேவஸ்ய தீமஹி வரவரத சௌ சகல ஹ்ரீம் தியோ யோ ந பிரச்சோதயாத் சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. இது srividhya ganapathy manthiram.
ஓம் ஔம் ஐம் ஹம் ஹூம் வித்யா ganapataye வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. எனவே vinayagar chaturthi நன்னாளில் மேற்கண்ட மந்திரங்களை கூறி விநாயக பெருமானின் அருளால் நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை பார்ப்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.